Allowing them, then I am also like அப்ப நானும் போறேன்.
அகற்று அகற்று சட்டவிரோத வியாரி அகற்று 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 ச- அகற்று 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 அகற்று. வேண்டாம் வேண்டாம் மாட்டுக்காணி வேண்டாம் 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 வேண்டாம்.
முரந்தார் மலை, முரந்தார் மலை, வடுக்கநாரி மலை, வடுக்கநாரி மலை, கன்னியா வெந்நீர் ஊற்று, கன்னியா வெந்நீர் ஊற்று. நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய. சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு
குருந்தூர் மலை, அடுக்குநாரி மலை, அடுக்குநாரி மலை, குருந்தூர் மலை, அடுக்குநாரி மலை, குருந்தூர் மலை, கோணேச்சரம், கோணேச்சரம், கோணேச்சரம். இனப்பொருள் ராணுவமே வடக்கு.
இனவாத போலீஸ், ஸ்ரீலங்கா போலீஸ், இனவாதிகள், ஸ்ரீலங்கா போலீஸ், இனவாத போலீஸ்,
ஜாதிவாதி போலீஸ்,
சிங்கள பௌத்த ஜாதிவாதி போலீஸ், ஸ்ரீலங்கா போலீஸ்.
அதாவது வழிபாடு போயிடும். அதாவது நீதிமன்ற கட்டளை வந்து சொல்றாங்க, பூஜை செய்யறாங்க, வழிபாட்டாங்க, எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது.
ஸ்ரீலங்கா போலீஸ் சொல்லினம் நீதிமன்ற உத்தரவு வழிபாட்டுக்கு போராக்கள் மட்டும்தான் போகலாம் என்று சொல்ற இந்த ஸ்ரீலங்கா போலீஸ், ஸ்ரீலங்கா போலீஸ் கொடுக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவு, இந்த ஸ்ரீலங்கா நீதி, இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல.
ஏ, இல்ல, போடுங்க போடுங்க, நான் காய்க்கிறேன் தானே. ஸ்ரீலங்கா இந்த இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உதாரணமா குருந்தூர் மலையில சட்டவிரோதமா அங்க இருந்த ஆதிசிவன் ஐயனார் சூலத்தை புடுங்கி எறிஞ்சிட்டு, சைவர்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வந்த அந்த சூலத்தை புடுங்கி எரிச்சு ராணுவத்தை போட்டு அங்க இரவோடு இரவா களவா சட்டவிரோதமா இந்த விகார கொஞ்சம் நான் காட்சி முடிக்கிறேன் கட்டி முடிச்சவ. அப்ப கட்டி முடிச்சு அந்த நீதிபதி அதுக்கு தீர்ப்பு கொடுத்த அஹ், முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜாவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி போனது எல்லாருக்கும் தெரியும். போராட்ட குரலாக இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே நீதி இருக்குமாக இருந்தால் நாங்கள் நீதியை பின்பற்ற தயார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து குறிப்பாக தமிழர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவினுடைய அரச கட்டளைக்கு ஆதரவாக செயற்பட்டு அவர்கள் பொய்யான போலியான வழக்குகளை பதிவு செய்து குற்றச்சாட்டுகளை எடுத்து தடை உத்தரவுகளை கொண்டு வந்து எங்களை தடுக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில தான் தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். வடக்கு கிழக்கிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தெற்கிலே இருப்பவர்களுக்கு இன்னொரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கிறோம். ஸ்ரீலங்கா அரசிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியைத்தான் ஈழத்தமிழர்களாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
தமிழாக்கள் போகலாது, சிங்களாக்கள் போகலாம்.
கட்டளையில இல்லையா அப்படி போகலாம்?
பூசை கண்ட இந்த தமிழாக்கள் போகலாது.
நீதி ஒன்றும் சொல்லிக்கல.
பூசை வழிபாட்டு பங்கு
வழிபாட்டுக்கு போறார்கள் மட்டுமே கட்டளையில இல்லையா அப்படி?
அங்க ஒட்டிக்கல பாருங்க.
இல்ல இல்ல, அவ பூசைக்கு வந்தாங்க, வழிபாட்டுக்கு வந்தாங்க, நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணினீங்க? அப்ப நாங்க பூசை போயிடலாதா?
ஆர்ப்பாட்டக்காரர்களோ அது எழுதிக்கிற வடிவா
இல்ல, ஆர்ப்பாட்டக்காரர் புத்தரை கும்பிடக்கூடாதுன்னு இருக்கா? ஆர்ப்பாட்டக்காரர் புத்தரை கும்பிடக்கூடாதுன்னு இருக்கா?
உங்களுக்கு முளையா சட்டத்தை சொன்னபடிதான் ஏற்பாடு அமையத்தான் நாங்கள் இந்த நடைமுறைப்படுத்துறோம். அதுல வடிவா ஒட்டி கிடக்கு, தெளிவா தமிழ்ல ஒட்டி கிடக்கு.
சரி ஐயா, இப்ப நாங்க போய் கும்பிடலாமா கும்பிடலையா?
அவ்வளவு.
நாங்கள் புத்தரை கும்பிடலாமா கும்பிடலையா? அதை சொல்லுங்களேன்
ஐயா, சட்டத்தில்.
ஐயா. தமிழாக்கள் போய் புத்தரை கும்பிடலாதா? நாங்கள் போய் உள்ள போயிடலாதா? புத்தரை கும்பிடுறது ஆர்ப்பாட்டம் இல்லை.
இனி யார் சிங்களாக்களும் தெரியா, யார் சிங்களாக்களும் தெரியா.